Hi, welcome to saikavi channel. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு சாஃப்டான இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வந்துட்டு கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாஸ்மதி அரிசி இல்லாமல் எப்படி ஈஸியாக வந்துட்டு செய்யலாங்கிறதையும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ வந்து ரேஷனில் வாங்கின பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்து நல்லா சுத்தமாக கழுவி க்ளீன் பண்ணிக்கலாம். கழுவுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு பிளேட்டிலோ இல்லை துணிலையாச்சும் பிரித்து காய வச்சுருங்க. ஃபேன் காற்றுல வந்து ஆற விடுங்க. அப்படி இல்லைன்னா வெயிலில் கூட நீங்கள் வைக்கலாம். அதிகமாக காய விட்டுறாதீங்க. மிக்சி ஜாரில் போட்டு இப்போது அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக அரைச்சாச்சுங்க. ஒரு ஜல்லடையை வச்சுட்டு இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக வந்துட்டு தேங்காய் வந்து நான் உடச்சி எடுத்துட்டேன். இதை வந்துட்டு துருவி எடுத்துக்கிறேன் பூரணத்துக்காக. சுடுதண்ணி வந்துட்டு நல்லா சுட சுட இருக்கணும். அதை வந்துட்டு மாவில் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு நல்லா வந்து சப்பாத்தி மாவு அளவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு இப்போ பூரணம் ரெடி பண்ணுற கேப்பில் இது இங்கேயே இருக்கட்டும். இதை மூடி வச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். துருவன தேங்காயும் சேர்த்துக்கலாம். இது கூட கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து வேர்க்கடலை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ வதக்கி விட்டுட்டு ஏலக்காய் வந்து 2 சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொழுக்கட்டை வந்து பிடிச்சிக்கலாம். மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ தேய்ச்சிக்கோங்க, ஒட்டாமல் வரும். எவ்வளோ பூரணம் வேணுமோ உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி எடுத்து வச்சுட்டு நல்லா வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். நீங்கள் எந்த ஷேப் வேணாலும் செஞ்சுக்கலாம். பாருங்கள், எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ வந்து அரிசி வந்துட்டு நான் பச்சரிசி தான் வந்து எடுத்திருக்கேன். பாஸ்மதி இருந்தால் நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் வேக விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இப்போ கொழுக்கட்டை பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இதை எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு. ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாகவும் கண்டிப்பாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.